சார், விஜய் அவர்கள் வந்து இப்போ அடுத்தடுத்து மாநாடு, இப்போ மதுரையில மாநாடு நடக்க போகுது. சோ அவரோட இந்த அரசியல் போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட கருத்துங்கிறது ஒரு சினிமா நடிகருக்கு நாடாளும் தகுதி இல்லை. அந்த சினிமாவில் காட்டி அந்த பொய் முகத்தையே தன்னுடைய நிஜமுகம் போல் காட்டி இவங்க வந்து அரசியலுக்கு இங்கே உட்காந்துட்டு தேமையான வாயை பார்த்துட்டு உட்கார்றதுக்கு நம்ம அங்கே போய் நடித்தோம்னா ஒரு 200 கோடி சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு அப்படி யூட்டர்ன் போட்டு இந்த பக்கம் வந்துடுவார். அதுதான் நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் எல்லாருமே போலியானவர்கள் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது சீமான் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் வியாபாரி. சமீபத்தில் நிர்மலா சீதாராமன் சென்னை வர்றாங்க. ஆனால் இவர் என்ன மேடையில் பேசுவார்னா, பாஜக இந்த மானுடத்துக்கே எதிரி அப்படின்னு பேசுவார். முத்து சமீபத்தில் இறந்து போனார். அவர் உயிரோடு இருந்த காலத்தில் ஸ்டாலின் குடும்பமே அவரை வந்து தள்ளி வச்சுட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கே பேசுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு அவங்க பார்லிமெண்ட் வாசல்லையே ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ராமதாஸ்ங்கிறவரே ஒரு சாதி சங்கத்தை சேர்ந்தவர் தான், ஒரு சாதியை வைத்து அரசியல் செய்கிற ஒரு நபர் தான் ராமதாஸ். அப்போ அவருடைய படத்தில் மட்டும் சாதி இருக்காது அப்படின்னு நம்ம எப்படி நம்ப முடியும்?
சாதி இல்லாம இருக்க.
அது
விஜய் அவர்கள் வந்து இப்போ அடுத்தடுத்து மாநாடு, இப்போ மதுரையில மாநாடு நடக்க போகுது. சோ அவரோட இந்த அரசியல் போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அரசியல் குறித்தும் நீங்க விமர்சனம் சொல்றீங்க. சோ நிறைய பேர் வந்து இது சரியான முறை இல்ல, அவர் அரசியல்ல இப்படி பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் அவருக்கு 2026ல நல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன விஜயோட இந்த அரசியல் போக்குல?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட கருத்துங்கிறது ஒரு சினிமா நடிகருக்கு நாடாளும் தகுதி இல்லை அப்படிங்கிற கருத்தில் வந்து நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சினிமா நடிகர் என்பவர் தன்னுடைய நிஜ முகத்தை வைத்து அரசியலுக்கு வர்றதில்லை, மக்களை சந்திக்கிறதில்லை. அந்த சினிமாவில் காட்டி அந்த பொய் முகத்தையே தன்னுடைய நிஜமுகம் போல் காட்டி இவங்க வந்து அரசியலுக்கு வர்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு விஜய் அரசியலுக்கு வர்றாருன்னா, விஜய் பின்னால் இத்தனை லட்சம் மக்கள் திரண்டிருக்காங்க அப்படின்னா அதில் பல பேர் எப்படி வந்தாங்கன்னா, இவர் திரையில் நடித்த அந்த கதாபாத்திரத்தை உண்மைன்னு நினச்சி இவர் பின்னால் திரண்ட கூட்டம் தான். அப்போ விஜய் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, முதல்ல ஒரு இதை தெளிவுபடுத்தியிருக்கணும். இது வந்து என்னுடைய பொய்முகம், இது வந்து என்னுடைய கதாபாத்திரம், இது நான் கிடையாது, உண்மையான விஜய்ங்கிறது இதுதான் அப்படின்ட்டு தன்னுடைய நிஜ முகத்தை மக்கள்கிட்ட காட்டி அவர்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவை கொடுத்துருக்கணும். அதை வந்து விஜய் செய்ய தவறிட்டார். அதனால தான் நான் கூட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய அரசியலெல்லாம் கடுமையாக எதிர்த்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த என் எதிர்ப்பின் தீவிரம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வேறு சிலர் இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் நம்பிக்கை நட்சத்திரமாக தெரிந்த சீமான் போன்றவர்கள் ஒரு போலியானவர்கள் அப்படிங்கிற அந்த விஷயம் தெரியும் போது, அப்போ சீமான் போன்றவர்கள் வளர்வதை விட விஜய் வளர்வது இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் நம்ம விஜயின் அரசியலை வரவேற்கலாம். அதே நேரம் என்னன்னா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக இங்கே குப்பை கொட்டிக்கிட்டு இருக்க திமுக அதிமுகவோடு அந்த மல்லு கட்டி ஜெயிப்பதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதுரியமும் சாணக்கியத்தனமும் வேணும். அது வந்து விஜய்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதா நினைக்கிறேன். என்னென்னா, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பலசாலியோட மோத போகிறோம் அப்படின்னா அதற்கான பலத்தை நாமளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பண்ணிட்டு வரணும். அந்த இதில் விஜய் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். அதே நேரம் இனி வரும் காலங்களில் அந்த சக்தியை அவர் பெறுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. So இப்போ இந்த விஜய் அவர்களை வந்து சீமான் எதிர்க்கிறது, ஆரம்பத்துல பார்த்தா என் தம்பி அரசியலுக்கு வரான், என் தம்பி அப்படின்னு சொன்னாரு. இப்ப ரொம்ப சமீபமா கூட கொள்கை கூட்டத்துக்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் தான் சண்டையே அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்போ இவர் ஏன் எதிர்க்கிறாரு? இவர் டிஎம்கே பக்கம் சீமான் போறதுனால விஜய் எதிர்க்கிறாரா? இதை எப்படி பாக்குறது?
அதாவது பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் எல்லாருமே போலியானவர்கள் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் சீமான் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் வியாபாரி. அவர் குறித்து நாம் கேள்விப்படுகிற அதுவும் இந்த நம்பகமான தகவல்கள்லாம் கேட்கும்போது நமக்கெல்லாம் ஒரு பேரதிர்ச்சியாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, திமுக அதிமுக என்ற ஒரு மிகப்பெரிய கட்சி இங்கே இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 36 லட்சம் வாக்குகள் வாங்குகிற அளவுக்கு வந்து அவர்கிட்ட வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு வளர்ந்தது. என்ன காரணம் அப்படின்னா, மக்கள் முக்கியமாக இளைஞர்கள் இவரிடம் வந்து ஒரு மாற்று அரசியலை எதிர்பார்த்து இவர் பக்கம் வந்தாங்க. ஆனால் தன்னை ஆதரிக்கிற, தனக்கு வாக்களித்த மக்களுக்கு துரோகம் செய்கிற ஒரு செயலை வந்து இவர் ரொம்ப ரகசியமாக பண்ணிக்கிட்டு இருக்கார். சமீபத்தில் நிர்மலா சீதாராமன் சென்னை வர்றாங்க. ஆனால் இவர் என்ன மேடையில் பேசுவார்னா, பாஜக இந்த மானுடத்துக்கே எதிரி அப்படின்னு பேசுவார். தன்னை வந்து ஒரு பாஜகவினுடைய எதிர்ப்பாளராக இவர் காட்டிக்கிறாரா. இன்னொரு பக்கம் நிர்மலா சீதாராமனோட ஒரு சந்திப்பு என்னன்னா, நான் வந்து ஸ்டாலினை இந்த நாற்காலியிலிருந்து இறக்கிடுறேன், அது வந்து என்னுடைய என்னால் முடியும், இத்தனை கோடி எனக்கு கொடுங்க அப்படின்னு ஒரு பேரம் பேசினதா ஒரு தகவல் நம்ம காதுக்கு வந்தது. அதில் வந்து நான் முதல்ல நம்பலை. ஆனால் அதுக்கப்புறம் பல்வேறு இடங்களில் விசாரிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அதிகாரிகிட்டேருந்து வந்த தகவல் என்னன்னா, இவர் சந்தித்தது உண்மை, இத்தனை மணிக்கு இந்த கலர் டிஷர்ட்டோட போய் சந்திச்சாருங்கிற அளவுக்கு அது அதனுடைய உண்மைத்தன்மையெல்லாம் நம்ம அறியும் போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லப்போனால் 2021 தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சீமானை வந்து ஆதரித்தேன்.
ஓகே.
அதுதான் ரொம்ப உண்மையான விஷயம். அதுக்கு அடுத்து சமீபத்தை இன்னொரு சந்திப்பும் நடத்தியிருக்காரு. என்னன்னா, சபரீசனை சீமானும் சீமானுடைய மனைவியும் சந்திச்சிருக்காங்க. இங்கே என்னன்னா வேற ஒரு டீல் பேசுகிறாரு. 100 கோடி ரூபா நீங்கள் கொடுங்க, இந்த எலெக்ஷனில் நான் திமுக எதிர்ப்பை வந்து ஒரு பெரிய அளவில் பிரச்சாரத்தில் முன்னெடுக்கிறேன். இப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக அணிக்கு வந்து கன்சாலிடேட்டாக போய் சேராமல் அதை நான் வந்து பிரிக்கிறேன், ஆனால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜெயிச்சிடலாம், அதுக்கு வந்து 100 கோடி ரூபா கூலி கொடுங்கன்னு இவர் கேட்டிருக்காரு. அப்படி ஒரு டீலிங் நடந்ததாகவும் நமக்கு ஒரு தகவல் வந்தது. அவங்க வந்து இந்த டீலிங்க்கு ஓகேயான 100 கோடி அதிகம்னு சொல்லி அப்புறம் இன்னொரு அமைச்சர், அவர் தான் இன்றைக்கி திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பேங்க் மாதிரி செயல்படுகிற ஒருத்தர் வந்து இல்லை இல்லை அவருக்கான பணத்தை நம்ம டெலிவரி பண்ணிடுவோம்னு அவர் சொன்னதாகவெல்லாம் ஒரு தகவல் இருக்குது.
ம். ஓகே.
யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் பொதுவெளியில் நீங்கள் திமுகவை எதிர்க்கிறீங்க, திமுக வந்து இந்த நாட்டையே நாசமாக்குனதா ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு அதுக்கே வந்து அவர்களிடமே நீங்கள் கூலி வாங்குறீங்க அப்படிங்கிறத எப்படி ஏற்க முடியும்? அதுக்கப்புறம் சமீபத்தில் இந்த தகவல்கள் எல்லாம் வரும்போது நமக்கு இது பொய்யாக இருக்குமோ அப்படின்னு தான் நமக்கெல்லாம் தோணுச்சு. ஏன்னா சீமானை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவர் ஒரு உதவி இயக்குநராக இருக்கிற காலகட்டத்திலேருந்து நமக்கு தெரியும், ரெண்டு பேருக்கு நல்ல நட்பு உண்டு, பரஸ்பரம் ஒரு ஒரு மீது ஒரு ஒரு மரியாதை உண்டு.
ம்.
அதெல்லாம் தாண்டி இந்த நாட்டுக்கு இந்த இவர் வந்து சரியான நபரா அல்ல ஒரு தீய சக்தியா அப்படின்னு பார்க்கும்போது இந்த சமீப சம்பவங்கள் எல்லாமே சீமான் வந்து ஒரு தவறான நபர் அப்படிங்கிற ஒரு புரிதலை வந்து நமக்கு ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்காமுத்து சமீபத்தில் இறந்து போனார். அவர் உயிரோடு இருந்த காலத்தில் ஸ்டாலின் குடும்பமே அவரை வந்து தள்ளி வச்சுட்டாங்க, தெரியுமில. இறக்கிறதுக்கு முன்னே மூக்காமுத்தை பற்றி எந்த பத்திரிகையாவது செய்தி வந்ததா?
ம்.
அவர் இறந்துட்டாருங்கிறத பற்றி ஸ்டாலினே கவலைப்படல. அவர் அடுத்தடுத்த நாள் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா நாங்கள் துக்கம் விசாரிக்க வந்தோம், தமிழக அரசியலில் ஒரு நாகரிகத்தை கடைபிடிக்கணும்னு இவர் போய் ஸ்டாலினை மீட் பண்ணுறாரு.
ஆமா.
என்ன தேவை வந்தது? நான் என்ன கேட்குறேன், மூக்காமுத்து இறப்புக்கு நீங்கள் துக்கம் விசாரிக்கணும்னா மூக்காமுத்து குடும்பத்தை போய் பாருங்க, அவருடைய பையன் இங்கே தான் இருக்காரு, நீங்கள் ஏன் ஸ்டாலினை போய் பார்க்குறீங்க? அப்போ என்னன்னா இந்த ஏற்கனவே பேசப்பட்ட டீலினுடைய தொடர்ச்சி இது. நீங்கள் பேசின மாதிரி கரெக்டாக கொடுங்க, எங்கள் வேலையை கரெக்டாக பார்த்துட்றோம். அதில் ஒன்று தான் விஜயை வந்து இவங்க டேமேஜ் பண்ணுறது.
ம்.
அதாவது என்னென்னா திமுகவை விமர்சனம் பண்ணுறது ஒரு பக்கம், அது வந்து அதிமுகவுக்கு அந்த ஓட்டு கன்சாலிடேட் ஆகாமல் தடுக்கிறது. இன்னொரு பக்கம் திமுகவை வீழ்த்துவதற்கான இன்னொரு சக்தியாக உருவாகிற விஜயையும் பார்த்தீங்கன்னா காலி பண்ணுறது. அப்போ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிற வேலையை வந்து சீமான் பார்க்குறாரு. அப்படி தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது.
Okay sir. இப்போ ஒரு பக்கம் டிஎம்கே எதிர்ப்பு, இப்போ சீமான் எதிர்ப்பு, பிஜேபியும் விஜய் அவர்களே எதிர்க்கிறாரு அப்படின்னா விஜய் இப்போ ஒரு தனிப்பெரும் சக்தியாவே உருவ எடுக்கிறாரா? இதை எப்படி பாக்குறது? எல்லாரும் எதிர்க்கிறாங்க, எல்லாரும் எண்ட் ஆஃப் the டே வந்து விஜய் எப்படியாவது இறக்கிடணும், இந்த ஓட்டெல்லாம் விழாம பண்ணிடணும்னு ஒரு இடத்துல வந்து முடியும் போது அப்போ விஜய் ஒரு பெரிய சக்தியா தான் உருவெடுக்கிறாருன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை விஜய் வந்து தனித்து தான் நிற்க போகிறார். ஏன்னா இப்போ அதிமுகவுக்கு ஒரு அலையன்ஸ் உருவாயிடுச்சு, திமுகவுக்கு ஆல்ரெடி ஒரு அலையன்ஸ் இருக்குது. இன்றைய தேதியில் தவெக தனித்து தான் நிற்கிது. அதுக்கப்புறம் இதே சூழலோடு இவர்கள் தேர்தலை சந்தித்தால் எல்லாருமே விஜயை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட விஜய்க்கு வந்து ஒரு அனுதாபத்தை கூட, என்னடா எல்லா பயிலும் சேர்ந்து இவர் அடிக்கிறார்களே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க அப்படின்னா அது விஜய்க்கு வந்து ஒரு அனுதாபமாக மாறி அவருக்கு ஒரு கூடுதல் வாக்குகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த தேர்தலில் விஜய் நினைத்த வெற்றி, அவர் இந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னு சொன்னார்ல, அந்த வெற்றி அவருக்கு கிடைக்கலனாலும் விஜயினுடைய தனிப்பட்ட செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது இந்த தேர்தலில் வந்து தெரிஞ்சிடும். புரியுதா இல்லை? இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஒரு நடிகர் வர்றாரு, இவர் வந்து ஒரு சரத்குமார் மாதிரி, பாக்கியராஜ் மாதிரி, டி ராஜேந்தர் மாதிரி காணா போயிடுவாருன்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அது அல்ல விஜய். விஜய் வந்து விஜயகாந்தை விட அதிக வாக்குகள் வாங்குவாருங்கிறது தான் இன்றைய நிலவரமாகவே இருக்குன்னு சொல்லப்போனால் ரஜினி அரசியலுக்கு வந்திருந்தால் என்ன வாக்குகள் வாங்கியிருப்பாரோ அதை விட பல மடங்கு வாக்குகள் விஜய்க்கு கிடைக்குங்கிறது தான் இன்றைக்கு வருகிற செய்திகள் எல்லாமே. தமிழ்நாடு உளவுத்துறையும் அப்படி தான் ரிப்போர்ட் கொடுக்குது. தனியார் அமைப்புகள் சர்வே எடுத்து அவர்களுடைய ரிப்போர்ட்டில் இதுதான் இருக்குது. கிட்டத்தட்ட 27% வாக்குகள் விஜய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு தகவல்கள்லாம் வருது. அது தேர்தல் நெருங்கும் போது அது இன்னும் அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த தேர்தலில் விஜயினுடைய செல்வாக்கு நிரூபணமாகும். கிட்டத்தட்ட அதுவே அவருக்கு ஒரு பெரிய வெற்றி தான்.
Okay sir, super. நம்ம இது காத்திருந்து பார்ப்போம் அது என்ன நடக்குதுன்னு. இப்போ சமீபமா கமல்ஹாசன் அவர்கள் எம்பி ஆகியிருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து, ஏன்னா அவர் ஆரம்பத்துல நான் நடிப்பை விட்டுட்டு முழுக்க முழுக்க அரசியல்ல வருவேன்னாரு. பட் அரசியல்ல அவருக்கு பெருசா செல்வாக்கு இல்லைன்னு நடிப்பையும் பார்த்துட்டு இருந்தாரு, அரசியல்லையும் அப்பப்போ வந்துட்டு இருந்தாரு. இப்போ அதை தொடர்ந்து தான் எம்பியா மாறி இருக்காரு. இப்போ எம்பியா மாறின பிறகு முழுக்க முழுக்க அரசியல்ல கவனம் செலுத்துவாரா, இல்ல திரும்பவும் நடிக்கிறதுலயும் கவனம் செலுத்துவாரா?
எனக்கு தெரிஞ்சு இந்த பார்லிமெண்ட் கூட்டம் நடைபெறுகிற ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் அவர் வந்து ஒரு முழு நேர அரசியல்வாதியாக இருப்பார். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த பார்லிமெண்ட் செஷனுக்கு ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காமல் அட்டன் பண்ணுவார். அது மட்டும் உறுதியாக நான் சொல்லலாம். ஏன்னா அது கமல் சார் ஆஃபீஸ்லேயே நம்ம தெரிந்து கொண்ட தகவல் அது.
ஓகே.
அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஆர்வத்தில், ஒரு புதுசாக ஒரு பதவி கிடச்சிருக்கு அப்படிங்கிற அந்த ஆர்வத்தின் விளைவு தான் நான் நினைக்கிறேன். அடுத்த முழுக்க அந்த பதவி காலம் முழுக்க இவர் வந்து ஒரு நாள் கூட லீவு போடாமல் பார்லிமெண்ட்டுக்கு போவாருன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, இப்போ பார்லிமெண்ட் போகிறதுக்கு முன்னால் ஒரு பெரிய ஃபைலோடு தான் அவர் போனார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. பல விஷயங்களை ஹோம்ஒர்க் பண்ணி என்னென்ன விஷயங்கள்லாம் பேசணும், பல சாரரை சந்தித்து விவசாயிகள் அவங்க இவங்களெல்லாம் மீட் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏதோ பார்லிமெண்ட்டில் போய் இவர் பேசினாலே உடனே இந்த பிரச்சனையெல்லாம் தீந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பல தகவல்களை திரட்டிட்டு போயிருக்காரு.
ம்.
ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, பார்லிமெண்ட்டில் எல்லாருக்குமே பேசுவதற்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை, கொடுக்கப்படுவதில்லை. அதுதான் முக்கியமான விஷயம். ஆளுங்கட்சி எம்பி அப்படின்னா நீ நல்லா பேசு, மற்றவங்க தூங்குற வரைக்கும் நீங்கள் பேசலாம் அப்படின்னு அனுமதி கொடுப்பாங்க. அதே இது எதிர்கட்சி அப்படின்னா பேச வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கே பேசுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு அவங்க பார்லிமெண்ட் வாசல்லையே ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இதுதான் நிலவரம். அப்படி இருக்கும்போது இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிற அந்த கூட்டணி சார்பாக எம்பி ஆகி வந்திருக்கிற கமல்ஹாசனை மட்டும் சார் சார் நீங்கள் பேசுங்க நாங்கள் கேட்குறோம் நான் சொல்ல போகிறாங்க. கண்டிப்பாக பேச அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ அவருக்கு ஒரு கட்டத்தில் ரியாலிட்டி புரிஞ்சிடும். இங்கே உட்காந்துட்டு தேமையான வாயை பார்த்துட்டு உட்கார்றதுக்கு நம்ம அங்கே போய் நடித்தோம்னா ஒரு 200 கோடி சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு அப்படி யூட்டர்ன் போட்டு இந்த பக்கம் வந்துடுவார்.
ம்.
அதுதான் நடக்க போகுது.
அப்படிதான் எதிர்பார்க்கலாம். Okay sir. So அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, சமீபத்துல ஆரி அவர்கள் ஐயான்னு ஒரு படத்துல நடிக்காருன்னு போஸ்டர்லாம் வந்துச்சு. ஸோ பாமக தலைவரோட அந்த படத்துல தான் ஆரி அவர்கள் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படம் எப்படி இருக்கும்? ஒரு ஜாதி ரீதியான படமா இதை எதிர்பார்க்கலாமா?
ராமதாஸ்ங்கிறவரே ஒரு சாதி சங்கத்தை சேர்ந்தவர் தான். ஒரு சாதியை வைத்து அரசியல் செய்கிற ஒரு நபர் தான் ராமதாஸ். அப்போ அவருடைய படத்தில் மட்டும் சாதி இருக்காது அப்படின்னு நம்ம எப்படி நம்ப முடியும்?
ஜாதி இல்லாம இருக்க.
அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, இந்த ஐயாங்கிற பெயரில் உருவாகிற அந்த ராமதாஸுடைய பயோபிக்ங்கிறது இன்றைய சமகால வரலாறை விஷயங்களை பேசுகிற படம் கிடையாது. அவர் ஆரம்ப காலத்தில் இருந்து ஒரு டாக்டராக இருந்து அதுக்கப்புறம் அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு அங்கங்கே போய் பொதுக்கூட்டம் போட்டு அப்படியே வந்து அந்த சமூக நீதிக்கான மாநாடெல்லாம் போடுறாருல, அந்த கட்சி தொடங்குவதற்கு முன்பு, பாமகன்னு ஒரு கட்சியை தொடங்குவதற்கு முன்பு வரையிலான காலகட்டம் தான் இந்த படம். ஏன்னா அதுதான் அவங்க வந்து முன்னிறுத்தி அந்த படத்தை எடுக்கிறாங்க. பட் அதே நேரம் இன்றைக்கு ராமதாஸ் யார்? நீங்கள் உங்கள் படத்தில் வந்து அவருடைய சாதி பாசம், சாதி வெறி, சாதி துவேஷத்தெல்லாம் மறைச்சிட்டு இவர் வந்து ஒரு பெரிய இவர் மாதிரி நீங்கள் காட்டிடலாம். ஆனால் இன்றைக்கு ராமதாஸ் யாருங்கிறது மக்களுக்கு தெரியும் தானே. ஏன்னா இவர் வந்து ஒரு சாதியை மையப்படுத்தி அரசியல் பண்ணுறவர், சாதியை வைத்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறவர். ஏன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதே சாதி சங்கத்தை தன் குடும்பத்தினருக்கு கொடுப்பதற்காக இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அவங்க குடும்பத்துக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கு. கட்சியை நீ வச்சுக்கோ, வன்னியர் சங்கத்தை இவர்கிட்ட கொடுங்கிற பேச்சுவார்த்தை, அப்புறம் வன்னியர் அறக்கட்டளையே தன்னுடைய மனைவி பெயருக்கு மாற்றினவர், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே ராமதாஸ் மீதான மரியாதையை, நம்பிக்கையை வந்து காலி பண்ணி ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அதனால் இந்த படம் வந்தாலும் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய அளவில் எடுபடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. So இப்போ சமீபத்துல இந்த டாக் நீங்க சொன்ன மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அவருக்கும் அவருடைய மகனுக்கும் இருக்குமான பிரச்சனை. இந்த விஷயங்கள்லாம் இந்த ஐயா படத்துல எதிர்பார்க்கலாமா? ஏன்னா இவ்ளோ காலம் கடந்து இவர் இந்த பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் பேசுவாங்களா? இல்ல அந்த காலத்து கதையை மட்டும் பேசிட்டு அந்த படம் போயிடுமா?
இல்லை, நான் கேள்விப்பட்ட வரை பார்த்தீங்கன்னா இது சமகாலத்துக்கெல்லாம் இந்த படம் வரவே வராது. இவர் வந்து கட்சி தொடங்குவதற்கு முன்பு வரையிலான ராமதாஸுடைய வாழ்க்கையை மையப்படுத்தியது தான் அந்த படம்.
ஓகே.
அதனால் ஒருவேளை செகண்ட் பார்ட், ஒருவேளை நம்மளுடைய கணிப்புகளை ஆசைன்னு கூட சொல்லலாம், மீறி இந்த படம் ஒரு வணிக ரீதியில் வெற்றி அடைந்தால் ஐயா 2ங்கிற பேரில் வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
எடுக்க வாய்ப்பு இருக்கு.
பட் எனக்கு தெரிஞ்சு அது நடக்காது அப்படின்னு நான் ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். எப்பயுமே பயோபிக் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாம் ஒருத்தரை கொண்டாடுறோம், நாம் ஒருத்தரை மதிக்கிறோம், மக்கள் மனசில் பார்த்திங்கன்னா ஒருத்தர் உயர்ந்து நிற்கிறார்ல, அவருடைய பயோபிக் வந்தால் மட்டும்தான் அது வந்து நிற்கும், வெற்றி அடையும். அதுக்கப்புறம் மக்களுடைய என்ன சொல்கிறது, மக்களால் போற்றப்படாத அல்லது மக்கள் விரும்பாத ஒரு தலைவருடைய பயோபிக் வந்து பெருசாக வந்து வெற்றி அடைஞ்சதாக எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இல்லை. ஸோ அந்த அடிப்படையில் இந்த பயோபிக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.